ஹாய் ஃப்ரெண்ட், இங்கே பாருங்கள், அழகாக கோலம்லாம் போட்டு கோலத்துக்கு நடுவில் எல்லா விளக்கையும் ஏற்றிட்டு இப்போது குத்து விளக்கும் ஏற்றி வச்சு, இது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ளாரையும் சாமிக்கிட்ட அழகாக கோலம் போட்டு அதுக்கு நடுவில் குத்து விளக்கு வச்சு அதுக்கு சுற்றி வந்து அகல் விளக்கு வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான பூ பழம் இதெல்லாமே வச்சுருக்கேன். முக்கியமான விஷயம் பொரி உருண்டெலாம் வச்சுருக்கேன். அது எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம் வாங்க, சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா வாசல்ல விளக்கு வச்சிருக்கேன். அது மட்டும் கிடையாதுங்க, இதுதான் பூஜை ரூம். பூஜை ரூமுக்குள்ளேயே வந்து விளக்குலாம் ஏற்றிட்டு அப்புறம் குத்து விளக்குலாம் ஏற்றியாச்சு. அப்போ வந்து சாமி கும்பிடக்குள்ளே நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது இல்லையா, அதனால் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் விட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். சாமிக்கு பிடிச்சது பொரி உருண்டை பிடிக்கும், அப்புறம் தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பூவு, பழம். சாமிக்கு காலையிலேயே வந்து பூஜை பண்ணிட்டோம். அதையும் தாண்டி இப்போது அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றும் போது நம்ம இங்கேயும் ஏற்றிட்டோம், சரிங்களா? இது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டு குட்டீஸுங்களும் வந்து செம்மையாக க்யூட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அழகாக இருக்காங்க. அவங்களே இங்கே கூப்பிட்ற பாருங்க, கிருத்திக்ஷா இங்கே வாங்க, இங்கே வாங்க, வா. இங்கே பாருங்க, காலையில் வந்து நார்மல் ட்ரெஸ்ஸில் இருந்தால் இப்போ சாமி கும்பிட்றதுக்காக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த குழந்தை யாரோடதுன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது என்னோடய பிரதர் குழந்தை தான். க்யூட்டாக இருக்காளா? இவங்க பேர் என்ன? உங்கள் பேர் சொல்லுமா?
சுதீக்ஷா.
சுதீக்ஷா. இன்னொரு குட்டி பாப்பா இருக்கா, கிருத்திக்ஷா. இப்போ வந்து பாப்பா அழகாக க்யூட்டாக ஒரு பாட்டு பாட போகிறாங்க. நான் பக்கத்துலேயே உட்காந்து அதை ரசிக்கலான்னு இருக்கேன். நான் மட்டும் ரசித்தா எப்படி நல்லா இருக்குமா? நீங்களும் சேர்ந்து பார்த்து ரசிங்க. இந்த குழந்தைக்கு வார்த்தைகள் சொல்கிறவங்க எத்தனை பேருன்றது பார்க்கலாம். இவங்க பாட்டை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பாடுங்க. பாடு.
கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துடி செய்திடுவாய். அபஜயங்கனையே போக்கிடுவாய். ஸ்ரீ கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துடி செய்திடுவாய். அபஜயங்கனையே போக்கிடுவாய். ஸ்ரீ கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துடி செய்திடுவாய். கரும்பும் கனி பல படைத்திடுவோம். ஸ்ரீ கணபதியே என வணங்கிடுவோம். ஸ்ரீ கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துடி செய்திடுவாய். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. கண்ணோடு ஒளியில்லை வழி காட்டவாவா, என் மூச்சும் மனதில்லை உனக்காக தேவா. விரைவா வரவா அழகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. அம்பா பரடேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆனந்த ரூபணி பாலயமா. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் நினைலாகும் தலனுனக்கு நான் தருவேன். தோளம்சை துங்க தலைமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மைஸ்ரீ குருவே நமக. ஞானானந்தவயம் தேவ நிர்மல படிகாகிருதம் ஆதாரம் சதவித்யானம் வைகிரீவர் முபாஷ்மகே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதேவ் காமரூபணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பவதுமே சதா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப்ரா நின்விக்ரியம் குருவே தேவோம் சர்வக்ராயிஷு சர்வதா. ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர.
அழகா பாடியிருக்கா, கேட்கவே சந்தோஷமா இருந்து. இவ்வளோ குட்டிஸா நான்லாம் இருக்கும்போது இது என்னன்னு கூட எனக்குலாம் தெரியாது. நிறைய பேர் அது மாதிரி இருப்பீங்க. குட்டிஸா இருக்கும்போது மட்டும் தெரியாது, இப்ப தெரியும்லாம் நினச்சிக்காதீங்க, இப்பவும் எனக்கு தெரியாது. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா அருமையா வந்து குழந்தைங்க பாடுறாங்க. இப்பதான் கத்துக்கிட்டு வரா. ஆனா இதுக்குள்ளேயும் இந்த எவ்வளோ அழகா என்னன்னே சொல்றதுக்குன்னே வாய் வரலன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கியூட்டா செம்மையா இருந்தது. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் வளர்ந்து வர்றதுக்காக வாழ்த்துக்கள் தெரிவிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பாய் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் ஜோதி, நான் உங்கள் சுதிக்ஷா. சொல்லுங்க எல்லாருக்கும் பாய்ன்னு சொல்லு. பாய், thank you சொல்லு. நன்றி, Bye bye.
Thank you.
பாய் மட்டும் சொல்லுவாங்க, பாய் மட்டும் சொல்லுங்க, பாய் பாய். இந்த கார்த்திகை தீபம் வந்து நான் திருவண்ணாமலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கிட்டும் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னால் போக முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா மலைக்கு வந்து யாரையும் அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குன்னு இல்லை, மழை டைமு போயிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் மலைக்கு வந்துட்டேன். திருவண்ணாமலைக்கு வந்ததால் வீட்டில் பூஜை பண்ண முடியல. இந்த வருஷம் நம்ம வீட்லேயே வந்து சிவபெருமானை கும்பிட்டாச்சு, நல்லபடியாக தீபம் ஏற்றியாச்சு. நீங்களாம் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் இதை விட பிரம்மாண்டமாக திருவண்ணாமலையில் தீபத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? Okay, bye.